சகோதர சகோதரிகளுடைய சொத்து பிரச்சனைகள்லாம் ஏற்படும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இந்த ஒரு ஸ்தான பலம் அப்படின்றது இது ஒரு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. கல்யாண வாழ்க்கை அப்படின்னும் போது இரண்டாம் ஆதி குடும்பஸ்தானம் வந்து மூணாம் ஆதியோட சேர்ந்து அஷ்டமாதிபதியோட பார்வை சேர்ந்து இருந்தாலோ இல்லை ஏழாம் ஆதியோட சேர்ந்து இருந்தாலோ இந்த லீ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்ஸ், இந்த ஒரு டென் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய டைவர்ஸ்லாம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்பட்டுருக்கு. மேலும் வந்து ராகுனுடைய தாக்கம் வரும்போது இது பின்னாடி பார்ப்போம் டெப்த்தாக வந்து இந்த தசாபுத்தியினுடைய பலன்களை பார்க்கும்போது நம்ம டெப்த்தாக பார்ப்போம் அதெல்லாம். ஆனால் வந்து இந்த காலம் இந்த இந்த ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. ஆக்சுவலாக ரொம்ப, அதாவது இந்த ஜாதகத்தை இப்படி பார்த்த உடனே சொல்லிடலாம் இதுதான் காம்பினேஷனாக வைப்பா எப்படிடா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்காக வந்து ப பயப்படலாம் வேண்டாம். ஆக்சுவலாக அவங்களுடைய ஜாதகங்கள், அவங்களுடைய வந்து வம்சாவளியினுடைய இது, அதுக்கேற்ற மாதிரி தசாபுத்தியினுடைய பிரச்சனைகள் இதில் இதில் இருக்கு.